ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இது நம் ARR village food channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொன்னாலும் கூட அது உங்களுக்கு தெளிவானதாக இருக்கும். ஒரு சில பேர் நம்ம சாதிக்கணும், ரெண்டு கோழிகள் வச்சு நம்ம வளர்க்கணும், நம்ம ஈஸியாக பண்ணணும், செலவுகள் அதிகம் இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறவங்களாம் இது ரொம்ப உகந்த வீடியோக்கள். இப்போ நம்ம கிராமப்புறங்களில் வந்து இப்போ ஷெட் அமைக்கிற பற்றிய முறை எனக்கு சொன்னால் அதோட தொடர்ச்சியாக நம்ம இதை கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் என்னென்னா, இப்போ வந்து கிராமப்புறங்களில் என்ன நம்ம கம்புகள் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த வேலிக்காத்தான் மரம்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் உடமரம்னு சொல்லுவாங்க. இது வந்து வேலிக்காத்தான் மரம். இதில் கம்புகள் நம்ம எவ்வளோ வேணாலும் நமக்கு தேவையான கம்புகள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து வேஸ்ட்டாக தான் நிற்கிது எல்லா இடங்கள்லையுமே. ஒன்று. ரெண்டாவது, கொட்டகை அமைப்பு மேலே நம்ம போடுறதுக்கு தென்னங்கீற்றுகள் இருக்குது. இதுவும் கொஞ்சம் வெப்பத்தை அதிகம் உள்ளே கொடுக்காது. அதையும் விட பனை மரங்கள், இதனோட பயன்கள் நமக்கு தெரியும், ரொம்ப அதிகம் இந்த பயன்கள். இந்த மரங்களில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் கூட வேஸ்டேஜாக போகக்கூடிய பொருள் கிடையாது, எல்லாமே இது தரமானது. இந்த ஓலைகளையும் நீங்கள் எடுத்து கொட்டைக்கு மேலே வந்து போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். சரியா? கொட்டை அமைப்பு நமக்கு மேல் தளங்கள் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாச்சுன்னா கீழே வந்து சுற்றி காற்றோட்டம் அதிகமாக இருக்கணும். நமக்கு இந்த கோழிகள் வளர்க்கணுங்கும் போது கோழிகளில் வந்து வெப்பங்கள் அதிகமாக இருக்கும். இந்த வெப்பத்தை தணிக்கணும்னா உள்ள காற்றோட்டங்கள் வந்து போனால் மட்டும்தான் இந்த வெப்பத்தை நம்ம தணிக்க முடியும். சரியா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த காற்றோட்டத்துக்கு என்ன பண்ணணும்னா, சில பேர் வந்து என்ன சொல்லுவீங்கன்னா, கல்கட்டு கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து ஜன்னல் மாதிரி அமைப்பு கொடுத்துருப்பீங்க, உள்ளே எதுவும் போகாத அளவுக்கு நைட்டு க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கலாம். ரெண்டாவது, இல்லை இதை விட நான் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணணும் அப்படிங்க நினைக்கிறவங்க, வலை இருக்குது, இந்த மீன் வலைகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா கீழே வந்து நமக்கு எதுவும் உள்ளே போகக்கூடாது. அதனால் ஒரு அடி உள்ள கல் அமைப்பு ஏதாவது வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த க்ரீன் வலைங்க இருக்குது, அதை போட்டுட்டு ஒரு 2 அடிக்கு அதை ஹைட் பண்ணி, இல்லை ஒரு 3 அடிக்கு ஹைட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் மீன் வலைகள் கட்டலாம். மீன் வலைகளை கட்டிட்டு கூட நீங்கள் அதுக்கு மேலேயே கூட கவர் பண்ணிக்கலாம். காரணம் இதுக்கு என்னென்னா, இந்த நாய் எலிகள் தொல்லை, இந்த பெருக்கான்னு சொல்லுவாங்க, அந்த பெருச்சாளி. இந்த பெருச்சாளி வந்து என்ன பண்ணுவோம்னா, இங்கேருந்து தொண்டு போட்டு நேரே உள்ளே போயிடும். உள்ளே போனால் இருக்கிற குஞ்சுகளை கடிச்சு காலி பண்ணிடும். என்னோடய கூடுகளில் இப்படி இந்த மாதிரி நான் அனுபவப்பட்டிருக்கேன் நிறையா. அதனால் சொல்கிறேன், உள்ளே வந்து ஒரு சின்ன கல்லுகளை வச்சு கொஞ்சம் சின்ன சின்ன கல்லுகளை போட்டு நல்லா அடித்து இறுக்கி அதுக்கு மேலே கொஞ்சம் சிமெண்ட் கிமெண்ட் எதுவும் போட்டு விட்டீங்கன்னு சொன்னாச்சுன்னா இந்த பெருக்கான் வந்து உள்ளே அதிகம் இறங்காது. ரெண்டாவது, அடுத்த ஸ்டெப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதை வந்து உள்ள ஒரு கம்பு அமைப்பு கொடுத்துக்கோங்க. கம்பு அமைப்பு இப்படி நெட்டுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாரம் போடுற மாதிரி சரிச்சு ஏணிப்படி மாதிரி கொஞ்சம் குறுக்கு குறுக்கு கட்டிங்கன்னா ஒரு 10-20 கோழிகள் இருக்குது அப்படின்னா அது தாராளமாக நின்றுக்கும், உன்னோட எச்சம் அதுக்கு மேலே விழாது. இந்த மாதிரி கொஞ்சம் அமைச்சிக்கோங்க செட்டை. அப்புறம் உள்ளே போடக்கூடியது வந்து நீங்கள் தேங்காய் தும்பு, இந்த பனைநார் தும்புகள் கிடைக்கும், தேங்காய் தும்பு, வைக்கோல் இருக்குது, மரத்தூள் இருக்குது. மரத்தூள் கொஞ்சம் நம்ம அதிகம் போட்டாலும் தண்ணி உள்ள சிந்தாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா அதுலேருந்து ஒரு சின்ன வாயு மாதிரி இதாகும், அது கூட கொஞ்சம் கோழிகளை பாதிப்பு கொடுக்கும். அப்படி நீங்கள் மரத்தூளே நீங்கள் போடுறதா இருந்தாச்சுன்னா கொஞ்சம் வைக்கோல் கொஞ்சம் கட் பண்ணி கலந்து போடலாம். இது எதுக்கு போடுறோன்னா, அந்த எச்சம் வந்து கீழே விழும்போது அந்த ஈரம் வந்து காயணும். இந்த ஈரம் காயாமல் நின்றுச்சுதுன்னா நமக்கு வந்து மறுபடியும் கோழிகளுக்கு அந்த எச்சத்துலேருந்து கிருமிகள் மூலமாக கோழிகளுக்கு வந்து நோய் பரவும். இந்த நோய் பரவல் இல்லாமல் இருக்கணுங்கிறக்காக தான் நம்ம இந்த வந்து உள்ளே வந்து இந்த இதை போடுறது, அந்த காய்வு கொடுக்கறதுக்காக.
அடுத்த ஸ்டெப் என்னென்னா, இந்த கோழிகள் நீங்கள் கட்டக்கூடிய கம்புகள் வந்து தரையிலிருந்து கொஞ்சம் ஹைட்டாக ஒரு 3 அடிக்கு மேலே ஹைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலேருந்து ஒரு 3 அடி 4 அடி கொஞ்சம் தனிஞ்சிருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிக வெக்கைகளும் தாவக்கூடாது, அதிகமான நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன காற்றோட்டங்கள் இருக்கிற மாதிரியும் அதுகளுக்கு ஃப்ரீயாகவும் இருக்கிற மாதிரி நம்ம அந்த அமைப்புகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். காரணம் என்னென்னா, நம்ம பழைய காலங்களில் வந்து இதெல்லாம் அதிகம் இருக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய வாழக்கூடிய வீட்டு பகுதியிலே திண்ணை பகுதி வச்சுருப்பாங்க. இந்த திண்ணையிலே என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த திண்ணைகளே என்ன பண்ணுவாங்கன்னா, கீழ்ப்பக்கம் கொஞ்சம் கேப் வச்சு ஒரு வாசல் மாதிரி வச்சு ஒரு சின்ன ஜன்னல் மாதிரி அமைப்பு கொடுத்து இந்த பக்கம் பலகை ஒன்று சொருகி விட்டாங்கன்னா அது கோழி கூடு. உள்ளே நைட்டு பகலெல்லாம் மேய்ச்சலில் விட்ருவாங்க. நைட்டு ஃபுல்லாக உள்ள அடப்புக்கு வந்துடும், எதுவுமே உள்ளே இறங்காது. இந்த மாதிரி அடப்புகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை எடுத்துகிட்டு அந்த எச்சங்களெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு 2 முறையோ நல்லா சாணி, மாட்டு சாணத்தை எடுத்து சாணிகள் தெளிச்சு விடுவாங்க. இது எதுக்குன்னா, கூடுகள்லேருந்து அதிக வந்து வாடை நாற்றங்களும் வெளியே வராது. ரெண்டாவது என்னென்னா, அது ஒரு கிருமி நாசினி. அப்போ வந்து அப்படி தான் இது பண்ணாங்க. எந்த கோழிகளும் அந்தளவுக்கு ஒரு இறப்புகள் இருந்ததும் கிடையாது, எதுவும் இருந்தது கிடையாது. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா, இந்த எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் கோழிகள் வளர்த்துருந்தோம். நான் சின்ன பையனாக இருக்கும்போதும் கோழிகள் கொடுத்துருந்தாங்க. இது எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, வீட்டு முன்னாடி ஒரு பெரிய மரம் நின்னுது, முருங்கை மரம் தான், வேறு எந்த மரமும் இல்லை. ஒரு 10-20 கோழிகள் நாங்கள் இருந்தனால அந்த 20 கோழிகளும் அதிலே தான் அடையும். எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது, நோய்களும் வந்தது கிடையாது, எதுவுமே இல்லை. வீட்டில் உள்ள தீனிகளை சாப்பிட்டுட்டு அப்படி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்குள்ள காலங்கள் அப்படி கிடையாது. எல்லாமே மாறி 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 நோய்கள் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன கண்ட்ரோல் பண்ணாலும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு நாளைக்கு ஒரு கோழியோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு சுணங்கிக்கிட்டே நிற்கும். பார்த்தாச்சுன்னா அதுக்கு ஒரு என்னன்னு பார்த்தாச்சுன்னா அது ஒரு பிரச்சனையில் இருக்கும். அதுக்கு மாத்திரையை வாங்குகிறோம், மருந்தை பார்க்குறோம், அதுக்குள்ளே அடுத்ததுக்கு பரவுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே காப்பாற்றி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த கொட்டகை அமைப்பு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சுத்தமாக நீட்டாக வச்சுருந்தீங்கனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, இந்த கொட்டகை அமைப்பு நீங்கள் எதுக்கு எப்படி பண்ணிக்கணும்னா, சைடில் வந்து கொஞ்சம் வெப்பமும் அதிகம் வரக்கூடாது, குளுமையும் ரொம்ப குளிர்காலங்களில் குளுமையும் அதிகமாக உள்ளே போகக்கூடாது. இதை எப்படி நம்ம அமைச்சிக்கணும்னு சொன்னீங்கன்னா, தார்பாய் இப்போ ஓப்பனாக இருக்குது, காற்றோட்டமாக இருக்குது அப்படின்னா சுற்றி ஒரு தார்பாய் கட்டி விட்டுக்கோங்க. வெயில் அதிகமாக ஏறுதுன்னா இந்த தார்பாயை சுருட்டி நம்ம மேலே தூக்கி வச்சுருங்க. நைட் நேரங்களில் கொஞ்சம் பனிகள் அதிகமாக இருக்குது, இந்த பனிக்காலங்களில் பனிகள் அதிகமாக இருக்குன்னா இதை இறக்கி விட்டுருங்க. இது மேக்ஸிமம் நைட் இறக்கி விட்டுறதே நல்லது. ஏன்னா உள்ளே இருக்கிறது வெளியே தெரியாது, அதுகளும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருங்க. கொட்டகை அமைப்பு இதுதான். மற்றபடி பெரிய லெவலில் பண்ணுறவங்க பெருசாக ஷெட்டு போட்டு ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு அதுக்கு தார்பாய் அது இது எல்லாமே பக்காவாக பண்ணி பண்ணுவாங்க. ஒரு குறைஞ்ச முதலீட்டில் நம்ம செய்யணும், நம்மளும் ஒரு 4 உயிரை வளர்க்கணும், ஒரு 10 ஒரு 20 பெருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டாலே போதுமானது. கொட்டகை அமைப்பு இவ்வளோ தான், வேறு ஒன்றும் நம்ம பெருசாக எதுவும் பண்ண போகிறது கிடையாது.
எந்த அளவுக்கு சிம்பிளாக இருக்கும். ரெண்டாவது கொடுக்கக்கூடிய உணவுகள், தண்ணீர் வகைகள், அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறது, இந்த நோய் மேலாண்மை, இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். ஓகே, நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு தான் கொட்டகை அமைப்புங்கிறது. இவ்வளோ தான். இந்த இருக்குல்ல, இதுதான் நம்ம ஏரியா. இந்த மாதிரி அவ்வளோ பனை மரங்கள் இருக்கிறனால எங்களுக்கு இது ஈஸியாக தெரியுது. சரி, எத்தனையோ கிராமங்களில் இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இந்த வீடியோவை கொடுத்துருக்குறோம். இதை பார்த்துக்கோங்க. மற்றபடி மொட்டை மாடியில் நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். ஓகே, பாய்.